ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுஷ்கோடின்ற ஒரு தீவு கடலில் மிகப்பெரிய புயல் வந்து தாக்கி அந்த இடத்த அழிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் டிசம்பரில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. பகலில் சுற்றுலாத்தலமாக பார்க்க அமைதியாக இருந்தாலும் இந்த கடல் இரவில் அமானுஷ்யம் நிறைந்த இடம்னு சொல்கிறாங்க. இந்த புயலில் கிட்டத்தட்ட அறநூறு பேர் இறந்துட்டாங்கன்னு கவர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. பட் அந்த ஏரியா கிட்ட இருக்கிற போக வர மக்கள் சொல்கிறாங்க, இல்லைங்க அறநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தான் இறந்து போயிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. சிறு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. அதற்கு பின்பு தான் இந்த இடம் மிகப்பெரிய அமானுஷ்ய இடம்னு சொல்கிறாங்க. அந்த பகுதிக்கு இரவில் மீனவர்கள் போனாங்க அப்படின்னா பழைய ரயில் பாதை ஒன்று இருக்குது, ஆனால் அது மணலில் புதஞ்சிருக்கு. பட் அந்த ரயிலோ இந்த புயல் வந்தப்போ அதை கடலுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பட் ரயில் வர்றதுக்கான அறிகுறிகளும் சத்தங்களும் விசில் சத்தமும் இப்போ வரையிலும் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் இரவில் தனியாக அந்த இடத்துக்கு போயிருக்காரு. அப்போது சில நபர்கள் பேசுவது போல் சத்தம் கேட்டிருக்கு. இவரோ அந்த சத்தம் கேட்குற இடத்த நோக்கி போகிறாரு தன்னோட கேமராவை வச்சுட்டு. அங்கே ஒரு பழைய தேவாலயம் இருக்குது. அங்கே தான் நிறைய பேர் பேசிக்கிற சத்தம் கேட்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே தூரத்துலேருந்து ரயில் வர்றது போல் சத்தம் கேட்குதுன்னு சொன்னார். அந்த ரயில் எந்த பகுதியில் வருதுன்னு சொல்லி கேமராவை எடுத்துகிட்டு இவர் வேகமாக போகும்போது அங்கே ரயில்கள் எதுவும் வரல. பட் இவர் நின்றிருந்த இடத்த கிராஸ் பண்ணி அந்த ரயில் போனது மாதிரி இவருக்கு ஃபீல் ஆகிருக்கு. அந்த விசில் சத்தம் கூட இவருக்கு நல்லா தெளிவாக கேட்டிருக்கு. அந்த இடத்துல பயந்து போன நபர் வேகமாக ஓடி வந்து ஒரு சின்ன இடிஞ்ச வீடு மாதிரி இருந்திருக்கு. அதுக்குள்ளார நின்றுருக்காரு. அதுக்குள்ளார பார்த்தா தன்னோட கேமராலே கேப்சர் ஆகிருக்கு ஒரு தாயும் ஒரு சிறு குழந்தையும் அந்த இடத்துல நின்றுருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போன நபர் அங்கிருந்து தன்னோட கேமராவை எடுத்துட்டு வேகமாக ஓடுறாரு. அப்போது அவர் பின்னாடியே அந்த சிறு குழந்தையும் அந்த தாயும் எங்களை காப்பாற்றுங்க எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி தொடர்ந்து வர்றதா இவருக்கு தோணி இருந்திருக்கு அந்த அழுகுரல் சத்தங்கள். அந்த யூடியூபர் சொன்னது என்னென்னா, என்னால் பகலில் இங்கே அழகாக வீடியோ எடுக்க முடிஞ்சது, பட் இரவில் அந்த மாதிரி எடுக்க முடியலை, என்னை அமானுஷ்ய சத்தங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படியோ அந்த தனுஷ்கோடி தீவிலிருந்து வெளில வந்துட்டார். வந்தவர் தன்னோட வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த தாயும் குழந்தையும் இவரை பின்தொடர்ந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அந்த தாயும் குழந்தையும் பயங்கரமாக கனவுல அழறாங்க. இவரை தூங்க விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அவங்க கனவுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோடய குழந்தை ரொம்ப பசியில் இருக்குது, அவளுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கோ டக்குன்னு அந்த கனவுலேருந்து வெளிவந்தவர் முழிச்சு பார்க்குறாரு, அங்கே யாருமே இல்லை. இப்படியே தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போகிறாங்க. இதை கவனித்து அந்த யூடியூபரோட அம்மா ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சாமியாரை பார்த்து அதை என்ன ஏதுன்னு பார்த்து அதை விலக்கி விட்டுருக்குறாங்க. ஆனாலும் மனசு கேட்காத இந்த யூடியூபர் திரும்ப அதை பகலில் போய் பார்த்து எந்த வீட்டில் அந்த தாயும் குழந்தையும் பார்த்தாரோ அங்கே போய் பல பிஸ்கெட்களையும் விளையாட்டு பொருட்களையும் வாங்கி வச்சுட்டு வந்திருக்கிறாரு.
அதை இப்போ நினச்சாலும் என்னோடய மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஸ்டர். ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் பகலில் கூட அங்கே ட்ராவல் பண்ண முடியலை. அந்த குழந்தையோட சத்தம் என்னோட உள்ளுணர்வுலேருந்து வெளிப்பாடாக இருக்குது. அதற்கு பின்பு நான் தனுஷ்கோடிக்கே போகலை. நான் மட்டும் இல்லை, அங்கே போன பல யூடியூபர்ஸ் சொல்கிறாங்க அங்கே வந்து அமானுஷ்யம் இருக்குது, இரவில் மட்டும்தான் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரெயின் சத்தத்தை கேட்டு, அதாவது அந்த ரயில் சத்தத்தை கேட்டு ஒரு நொடி நான் ஆடி போயிட்டேன் சிஸ்டர். ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல அந்த சத்தம் எப்படி வந்தது? அங்கே ரயில் தடம் கூட மணலால் மூடப்பட்டுருச்சுன்னு சொன்னாங்க. பட் எப்படி அது வந்தது? இதெல்லாம் நான் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு தான் போனேன். ஆனால் போன இடத்துல எனக்கு இந்த நிகழ்வு நடந்தது. நான் உள்ளே போகும்போது அந்த மீனவர்களை நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், என்ன சத்தம் கேட்டாலும் நீங்கள் உள்ளே வர வேண்டாம், எமர்ஜென்சினா நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளே போனேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் அங்கே இருக்கவே முடியலை. ஏன்னா என்னோடய உள்ளுணர்வில் ரொம்ப பயம் ஏற்பட்டுச்சு. இப்போ நினச்சாலும் அது என்னோடய லைஃப்பில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குச்சுன்னு தான் சொல்லுவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரியை நம்மக்கிட்ட சொல்லி முடிச்சிருக்காங்க. அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரும் கூட. இந்த அண்ணா தனியாக போய் தான் வீடியோ எடுத்தார். ஸோ நம்மளும் தனியாக போகலாம் அப்படின்னு யாரும் நினச்சி அந்த இடத்துக்கு போகாதீங்க. அது நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப அமானுஷ்யம் நிறைந்த இடம்னு நானே சொல்லுவேன். என்கிட்ட பல யூடியூபர்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த அண்ணா ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை சொன்னார். ஒரு மாதிரி சொல்லும் போதே தன்னோட உணர்வுகளோடு சேர்த்து சொன்னார். ஸோ இதை உடனே நம்ம வீடியோவில் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ நான் வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். நானும் இன்னும் தனுஷ்கோடிக்கு போனது கிடையாது மக்களே. நீங்கள் போயிட்டு வாங்க, பட் பகலில் போயிட்டு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பட் இரவில் போகணுன்னு நினைக்காதீங்க. ஓகே, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு புயல் வந்து இரவோட இரவாக ஒரு கிராமத்தையே உள்வாங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? எத்தனை பேர் தூங்கிட்டு இருந்திருப்பாங்க, எத்தனை பேர் முழிச்சிட்டு இருந்திருப்பாங்க, எத்தனை பேர் என்ன கனவுகளோடு அந்த இடத்துல தூங்கி இருந்திருப்பாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது மனசு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஓகே கைஸ், இந்த பதிவு இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.